ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number eleven, ஸ்லோகம் number two one twenty one, ஏக விம்சதிஹி ஸ்லோகா. ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். அமீஹி துவாம் சுர சங்கா விஷந்தி கேச்சித் பீதாஹ பிராஞ்சலயோ கிருணந்தி ஸ்வஸ்தீத்யுக்த்வா மகர்ஷிசித்தசங்காः துவந்தி துவாம் துதுபிஸ் புஷ்கலாபிஹி. பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. ஸ்வஸ்தி யுக்த்வா, ஸ்வஸ்தி ப்ளஸ் இதி ப்ளஸ் உக்த்வா, ஒரு கன்ஜங்ஷனோட ஆரம்பிப்போம். கிருஷ்ணா, அமீ இந்த, சுர சங்காக தேவர்கள், துவாம் ஹி உன்னிடமே, விஷந்தி பிரவேசிக்கிறார்கள், கேச்சித் சிலர், பீதாக பயந்து, பிராஜ்ஜலய இரு கரங்கள் கூப்பி, கிருணந்தி புகழ்கிறார்கள், ஸ்வஸ்தி வாழ்க, இதி என்று, உக்த்வா கூறி, துவாம் உன்னை, மகர்ஷி சித்த சங்காக முனிவர்களும் சித்தர்களும், புஷ்கலாபி புஷ்கலாபிகி அழகிய, துதி பிகி துதிகளால், ஸ்துவந்தி போற்றுகிறார்கள். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். கிருஷ்ணா, இந்த தேவர்கள் உன்னிடமே பிரவேசிக்கிறார்கள். சிலர் பயந்து இரு கரங்கள் கூப்பி புகழ்கிறார்கள். வாழ்க என்று கூறி உன்னை முனிவர்களும் சித்தர்களும் அழகிய துதிகளால் போற்றுகிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.